vijayakanth சினிமாவில் நடிக்கும் போதே தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெருமளவிற்கு பெற்றார். தன் மீது அன்பு வைத்துள்ள மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என பொது வாழ்வில் ஈடுபட்டார். தமிழ்நாட்டின் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் உயர்ந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பரில் உடல்நல குறைவினால் மறைந்தார். அவரது மறைவுக்கு தமிழ்நாடு மட்டுமில்லாமல் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து எல்லாம் மக்கள் வந்து அஞ்சலி செலுத்தி வந்தார்கள். மறைந்த பின்னரும் vijayakanth ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் விஜயின் கோட் படத்தில் நடித்ததை போல் காட்சி உருவாக்கப்பட்டது. லப்பர் பந்து என்னும் படத்தில் கேப்டன் விஜயகாந்தின் ரெஃபரன்ஸ் படம் முழுவதும் இருந்தது. விஜயகாந்தின் மகன் shanmuga pandian நடித்துள்ள படைத்தலைவன் படத்தின் ட்ரீசரில் vijayakanth இருப்பதை போல காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. கேப்டன் மறைந்தாலும் அவரது தாக்கம் சினிமாவில் இருந்து இன்னும் விலகவில்லை. தமிழ் சினிமாவில் பல இயக்குநர்களை உருவாக்கியவர் தான் நம் கேப்டன் vijayakanth அவர்கள். ஒரே ஆண்டில் பதினைந்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து வெளியிட்டவர். அதில் பல படங்கள் வெள்ளி விழாவும் கண்டது. இப்படி இருக்கும் போதுதான் அரசியலில் கால் பதித்தார் நம் கேப்டன் vijayakanth அவர்கள். ஒரு வரலாற்றினை தமிழ் சினிமாவில் உருவாக்கிவிட்டு சென்றுள்ளார். தமிழ் சினிமா புரொடக்ஷன்ஸ் நிறுவனங்கள் நடிகர்கள் தொடங்கி லைட்மேன்கள் வரைக்கும் அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவை பரிமாறுகின்றார் என்றால் அதனை சா சாத்தியப்படுத்தியது நம் கேப்டன் vijayakanth அவர்கள்தான். இந்தபடியான நிலையில தான் கேப்டன் vijayakanth ஒரே இயக்குனருடன் இணைந்து அதிக படங்களில் நடித்துள்ளார் என்றால் அதுல இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகருடன் தான். இருவரும் இணைந்தாலே படம் வெற்றி விழா கொண்டாடும் எனும் அளவிற்கு இவர்களது கூட்டணி இருந்துள்ளது. அப்படி இருக்கும் பொழுது vijayakanth குறித்த பேட்டி ஒன்றில் எஸ் ஏ சந்திரசேகர் தெரிவித்துள்ள கருத்து பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த பேட்டியில் ஒரு முறை நான் விஜயகாந்திடம் விளம்பரங்களில் நடிக்கலாமா இல்லையா, அங்கு நல்ல சம்பளம் வரும், அப்படி இருக்கும் பொழுது ஏன் விளம்பரங்களில் நடிக்காமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், சார், நான் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்தில் நடிக்கிறேன் என வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நடித்தால் அந்த கூல்ட்ரிங்க்ஸை வாங்க முடியாத ஏழை ரசிகர் ஒருவர் இருப்பார் இல்லையா, அவர் நான் வாங்கி குடிக்கிறேன் என அவரும் வாங்கி குடிக்க ஆசைப்பட்டு அது நிறைவேறாமல் போகலாம் இல்லையா, மேலும் இதனை குடிப்பதால் என்ன பக்க விளைவுகள் வரும் என யாருக்கு தெரியும் என கேள்வி எழுப்பினார். இதனால் தான் vijayakanth ஒரு விளம்பர படத்தில் கூட நடிக்கவில்லை என கூறினார். இது பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.